அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக வரக்கூடிய மேஷம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட வாழ்க்கையின் ரகசியம் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சிறப்புகள் என்ன, இது பற்றின முழுமையான விளக்கங்களையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம் ராசி அப்படிங்கிறது ராசி சக்கரத்தின் முதல் ராசியின் அடையாளமாக இருக்குது. தலைமை பண்பு, எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்பிக்கையாக செயல்படுறது, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதியான நிலைப்பாடுடன் எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த மேஷம் ராசி அன்பர்கள். மேஷம் ராசியோட முக்கிய பண்புகளில் ஒன்று என்னன்னு பார்த்தா, மேச ராசி அன்பர்கள் இவங்களோட பணிகளையும் இவங்களோட விஷயங்களையும் மிகவும் திறமையாகவும் ஒழுங்காகவும் செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியை நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க எப்பொழுதுமே உற்சாகத்துடன் எந்த ஒரு செயலையுமே செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே ஆளுமை, தலைமை பொறுப்பு ஏற்கிறது எல்லாமே ரொம்பவும் பிடிக்கும். 12 ராசிகள்லையுமே முதன்மையான ராசியாக திகழக்கூடியது இந்த மேசம் ராசி. அதே போல் முதன்மையான சூரிய பகவானையுமே இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்காங்க. இதனால் தலைமை பண்பு, ஒரு செயலை திறமையாக செயலாற்றுவது எல்லாமே இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே வரக்கூடியதாக இருக்கும். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு பலம் என்ன அப்படின்னு பார்த்தா தலைமைத்துவ திறன் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையாக செயல்படுவாங்க, நேர்மறையாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உற்சாகமாக இருப்பாங்க. இதனாலேயே நிறைய விஷயங்கள் இவங்களோட வாழ்க்கையில் இவங்க சிந்தித்து செயல்படுத்துறது எல்லாமே சரியான முடிவுகளை பெற்றுத்தரும். இவங்களோட வாழ்க்கையில் இவங்களுக்கு பலவீனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா உணர்ச்சி வசப்படுறது, மனநிலையை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிறது. ஒரு விஷயத்தை செயல்படுத்திட்டு திறமையாக வெற்றி காண்டிருப்பாங்க, ஆனாலும் இது அப்படி செஞ்சுருக்கலாம், இன்னும் இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு ஒரு வித குழப்பமான சூழ்நிலையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வரக்கூடிய கோபம், இதுதாங்க இந்த மேசராசி அன்பர்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில பலவீனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோபம் அதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் இன்னும் பல நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்கள் கோபப்பட்டதன் மூலம் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. அது பொருளாகவும் இருக்கலாம், நபர்களாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம்.
கோபப்பட்டு பிரிஞ்சு அதன் பிறகுதான் நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம தேவையில்லாமல் கோபப்பட்டுட்டோம். இல்லைன்னா இந்த முன் கோபம் இதெல்லாமே குறைச்சிக்கோங்க. கோபம் உங்களோட வாழ்க்கையில் பெரிய இழப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் கோபத்தை குறைச்சிட்டு எல்லோர்கிட்டையுமே இந்த 12 ராசிகள்லையுமே சிறப்பான குணங்கள் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் அவங்க மேசம் ராசியை சேர்ந்தவங்க தான். கோபத்தை குறைப்பதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நிறைய சாதகமான விஷயங்களை அடைய முடியுங்க. இந்த மேசம் ராசியில் உள்ள நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில சாதகமான பலன்களை முருகப்பெருமான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ முருகா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து காரிய தடைகளும் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எவ்வளவோ சிறப்பான குணங்கள் இருக்குங்க இந்த மேசம் ராசி அன்பர்களுக்கு. மேசம் ராசி பண்பு கூறுகள். இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே முதலிடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க ரொம்பவும் நம்பிக்கையோட செயலாற்றக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே அனைவருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டிருப்பாங்க. இவங்க ஒவ்வொரு பணிகளையுமே மிகவும் வேகமாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க முடிவெடுக்கும் செயல்முறையுமே ரொம்பவும் விரைவானதாக இருக்கும். ஆனால் அவங்க முடிவெடுக்கும் சக்தியை எல்லா இடத்துலையுமே எல்லோருக்காகவுமே பிரயோகம் செய்ய மாட்டாங்க. ஆற்றல் மிக்கவங்களா இருப்பாங்க, திறந்த மனதுடையவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே யாருக்காவது உதவி செய்யக்கூடிய மனம் இருந்துக்கிட்டே இருக்கும். மேசம் ராசி நெருப்பை அடையாளமாக கொண்ட ஒரு ராசி. மனதைரியம் இவங்களுக்கு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். துணிச்சலுடன் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும், சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல தீவிரம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மேச ராசிக்காரங்க எப்பவுமே அவங்கள நிரூபிக்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இந்த மேசம் ராசி அன்பர்கள் ஒருத்தரை நேசிக்கும் போதும் சரிங்க, ஒருத்தரை வெறுக்கும் போதும் சரி, அவங்க எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் அவங்களோட உணர்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க தங்களோட கருத்துக்களையும் அவங்களோட எண்ணங்களையும் வெளிப்படுத்த வெட்கப்படுறதே கிடையாது. நீங்கள் இதுதான் சரி, நீங்கள் இதுதான் தப்பு அப்படிங்கிறத நேருக்கு நேராக சொல்லிடுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே சுதந்திரமாக இருக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். இவங்களை யாருமே ஒரு கட்டுக்குள்ளே வைக்க முடியாது. யாருக்கும் அடிமையாக இருக்கிறதும் பிடிக்காது, அடிபணிகிறதும் பிடிக்காது. அன்புக்கு மட்டுமே அடிமை இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களையுமே இவங்க கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. நாம் எப்படி நம்மளோட வாழ்க்கையில சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறோமோ அது போல் அவங்க அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழட்டும் அப்படிங்கிறத விட்டு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேச ராசிக்காரர்களோட இதயத்தை நம்ம வெல்லணும் அப்படின்னு நினைச்சோமா அவங்களுக்கு நாம் விசுவாசமானவங்களா இருந்தாலே போதுங்க. விசுவாசம் இது கண்டிப்பாக அவங்க கடைபிடிப்பாங்க. யார் ஒருத்தருக்கும் அவ்வளவு எளிதில் துரோகத்தை செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சாலுமே இவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. அதே போல் இந்த மேசராசி அன்பர்கள்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னென்னா, இப்போ மேசராசிக்காரங்களை ஒருத்தங்க காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட வாழ்க்கையை அவங்கள வாழ விடுறதும் அவங்களோட வாழ்க்கையை வாழ அனுமதிக்கிறதும் இவங்களுக்கு வேணுங்க. அந்த விஷயத்தில் யாராவது கட்டுப்பாடு பண்ணனா அந்த அவங்களுக்கு அடிபணிகிறது, அவங்களோட சொல்லுக்கு இவங்க அடிபணிஞ்சு போகிறது, இது எல்லாமே இந்த மேசராசி அன்பர்களோட வாழ்க்கையில் கட்டாயம் யாராலையுமே செய்ய முடியாது. அவங்க வந்துட்டு அடிபணிந்து போவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட வாழ்க்கையை சுதந்திரமாக வாழ விட்டு கொடுக்கணும். மேசராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால், குடும்ப உறவுகளால் இது எல்லாமே கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இவங்க ரொம்பவும் இனிமையாக பேசுறதன் மூலம் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்க இவங்கக்கிட்ட ஈஸியாக இவங்களோட அன்பை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது எல்லாமே நம்பிடுவாங்க இந்த மேசம் ராசி இருக்கிறவங்க. அதன் பிறகு அவங்க சொன்ன பொய், அதுக்கப்புறம் ஏதாவது தவறு தெரிஞ்சால் ரொம்பவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே துடிப்பானவர்களாக இருப்பாங்க. வலுவான நோக்கத்துடன் செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆற்றல் நிறைந்து செயல்படுவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. அவங்க தலைவர்களாக செயல்படுவதற்கு சிறந்த ஆட்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டு செயல்படுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஆவணங்கள் வேலை மற்றும் மந்தமான வேலைகளை தேர்வு செய்கிறது பிடிக்கவே பிடிக்காதுங்க. சுறுசுறுப்பாக எப்படி வந்து தேனி செயல்படுதோ அது போல் செயல்படுவாங்க மேசம் ராசி அன்பர்கள். இவங்களோட வாழ்க்கையில் இவங்க சோர்ந்து போய் இருக்கிறத யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சோர்வு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறதும் பிடிக்காது. சோம்பேறிகளை கண்டாலுமே இவங்களுக்கு பிடிக்காது. எப்பொழுதுமே ஒரு செயலை செய்கிறோன்னா அது தெள்ள தெளிவாக சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்க நல்ல தொழில் முனைவோர்களாக சிறப்பாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நல்ல அரசாங்க அதிகாரிகளாகவும் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் தன்னிறைவு பெற்று மற்றும் இயக்கம் மற்றும் அதிக ஆற்றல் தேவைப்படும் நிறுவனங்களில் பணிபுரியறது எல்லாமே அந்த நிறுவனங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியை கொண்டவங்க நல்ல அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இருப்பாங்க. தொழில்நுட்ப துறையிலையும் விளையாட்டு துறையிலும் சிறந்த வீரர்களாகவும் செயல்படுவாங்க.
இந்த மேசராசி அன்பர்களுக்கு சிவப்பு நிறம் ரொம்பவும் உகந்த ஒரு நிறமாக இருக்கும். அதே போல் உங்களோட ராசிக்குரிய கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகன் கோவில் செல்றது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்றது, இது ரெண்டுமே ரொம்பவும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இன்னும் நிறைய ரகசியங்கள் மேஷம் ராசி அன்பர்களை பற்றி இருக்குங்க. அதை பற்றின தகவல்களை எல்லாமே வரப்போகும் பதிவுகளில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும். நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது இந்த பதிவு பார்த்த உடனே உங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும். இவ்வளவு திறமை நமக்குள்ளே இருக்குது, இந்த மாதிரியான விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.